இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும் அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் திருதூதர் பணிகள் அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை முப்பத்தி ஒன்று உளவியலாளர்களின் கூற்றுப்படி ஒரு மனிதனால் மற்றொரு மனிதரை மட்டுமே முழுமையாக அன்பு செய்ய முடியும் பத்து பேரை சமமாக அன்பு செய்வது என்பது கதைகளில் மட்டுமே சாத்தியம் நமது சொல் வழக்கில் பிரச்சனை நிறைந்த மனிதர்களை பார்த்து இரண்டு மனைவி வைத்திருப்பவன் கதை போல் என்று சொல்கின்றோம் பலரை சமமாக அன்பு செய்ய முயல்வது ஒருவரின் மனதை போராட்டக்களமாக மாற்றிவிடும் ஒருவர் ஒரே சமயத்தில் இருவரை அன்பு செய்ய முயல்வது அநீதியாகும் கணவன் அல்லது மனைவியின் முழுமையான அன்பும் அவரை மனமுடுத்தியவருக்கு மட்டுமே உண்டு பலதார திருமண முறை வழக்கில் இருந்த காலத்தில் ஒருவருக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டை யூத இனத்தில் நிலைநாட்ட முனைந்தவர் இயேசு என்ற உண்மைக்கு சான்றாகும் தம்பதியர்களுக்குள் நிகழும் சிறு தகுதியற்ற செயல்கூட அவர்களுக்கிடையிலான பிரமாணிக்கியத்தை கேள்விக்குறியாக்கிவிடும் இதயம் என்பது ஒருவர் வாழும் ஆலயமாகும் எனவேதான் உள்ளங்கள் ஒன்றிணைக்கும் மனவாழ்வு பல இடங்களில் பிரமாணிக்கத்தின் அடையாளமாக காட்டப்படுகின்றது கோமேர் தம் மீது முழு நம்பிக்கை கொண்ட கணவன் ஓசையாவுக்கு பிரமாணிக்கமின்றி செயல்படுவது இஸ்ரேல் தம்மை மீட்ட யாவே கடவுளை மறந்து நாளுக்கு ஒரு கடவுள் ஆளுக்கொரு தெய்வம் என்று தம் கால்போன போக்கில் செல்வதை நினைவூட்டுகின்றது எருசலேமின் பிரமாணிக்கமில்லாத குணம் தாம் அன்பை கொட்டி வளர்த்த குழந்தை திருமண வயதை எட்டியவுடன் மறந்து மற்றவர்களை தேடி செல்லும் பரத்தமை குணத்தோடு ஒப்பிடப்படுகின்றது கிறிஸ்து என்ற மனவாளனுக்கு கொருந்திய மக்களை மன ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் அவர் முன் கொறிந்து திரு அவையை கற்புள்ள கனியாக நிறுத்தவும் பவுல் விரும்புகின்றார் திரு அவை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பதும் கிறிஸ்து திரு அவைக்கு மீட்பளிக்கும் அன்பு செய்து அதற்காக தம்மையே கையளித்து அதை விட்டுவெடுத்தும் முறையே கணவன் மனைவியர் பின்பற்ற வேண்டிய உயிருள்ள விதியாகின்றன நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம் தந்தை மகன் தூய் ஆவியின் பெயராலே ஆமேன் அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜெபிக்க இருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசனத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்ப அருளும் ஆமீன் தொடக்க ஜபம் நேசிக்கின்றேன் எனக்காக உண்டாக்கி கிறிஸ்தவாக்கி இந்த நாளில் என்னை காப்பாற்றியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன்

கன்னிமையின் பெருமை என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் திருத்தூதர் பவுல் குருந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்து ஐந்து வரை இனி மனமாகாதவர்களை குறித்து பார்ப்போம் இவர்களைப் பற்றி ஆண்டவரின் கட்டளை எதுவும் என்னிடமில்லை எனினும் ஆண்டவரின் இறக்கத்தால் நம்பிக்கைக்குரியவனாயிருக்கும் நான் என் கருத்தை சொல்கிறேன் மனமாகாதோர் தாம் அழைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்துவிடுவது நல்லது இப்போதுள்ள இடர் நிலையை முன்னிட்டு இவ்வாறு இருப்பதே நல்லதென எண்ணுகிறேன் மனைவியுடன் திருமணத்தால் இணைக்கப்பட்டு இருப்பவர்கள் மன வழி தேடக்கூடாது மனைவியுடன் இணைக்கப்படாதவர்கள் திருமணம் செய்து கொள்ள வழி தேடக்கூடாது நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் அது பாவம் அல்ல இளம் பெண்கள் திருமணம் செய்து கொண்டால் அதுவும் பாவம் அல்ல ஆனால் திருமணம் செய்து கொள்வோர் இவ்வுலக வாழ்வில் இன்னலுருவர் நீங்கள் அவ்வின்னல்களுக்கு உள்ளாகாதிருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம் அன்பர்களே நான் சொல்வது இதுவே இனியுள்ள காலம் குறிதே இனி மனைவி உள்ளவரும் மனைவி இல்லாதவர் போல இருக்கட்டும் அழுவவர் அழாதவர் போலவும் மகிழுருவர் மகிழ்ச்சியற்றவர் போலவும் பொருள்களை வாங்குவோர் அவை இல்லாதவர் போலவும் இருக்கட்டும் உலக செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதவர் போல் இருக்கட்டும் இவ்வுலகு இப்போது இருப்பது போல் நெடுநாள் இராது நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க வேண்டுமென்றே நான் விரும்புகின்றேன் மனமாகாதவர் ஆண்டவர் அக்கறை கொள்கிறார் எப்படி அவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் ஆனால் மனமானவர் உலகக்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார் எப்படி தம் மனைவிக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் இவ்வாறு அவர் மனம் பிளவுபட்டுள்ளது மனமாகாத பெண்ணும் கன்னி பெண்ணும் ஆண்டவர் அக்கறை கொள்வதால் அவர்கள் உடலிலும் உள்ளத்திலும் தூயோராகின்றனர் ஆனால் மனமான பெண் உலகத்துக்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் எப்படி தம் கணவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் உங்களை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல உங்கள் நலனுக்காகவே இதை நான் சொல்கிறேன் எல்லாம் ஒழுங்கா இருக்கவும் நீங்கள் முழு மனதோடு ஆண்டவரிடம் பற்று அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் என்னுடைய நடை உடை பாவனைகளில் வீண் கவர்ச்சியை தேடி இருக்கிறேனா தீய படங்களையோ புத்தகங்களையோ படித்தேனா பார்த்தேனா தீய எண்ணங்கள் தானாக மனதில் உடனடியாக விளக்காமல் இன்பம் அடைந்தேனா என்னுடைய உடலை தூய் ஆவியின் ஆலயம் என மதிக்காமல் சுய இன்பத்தில் ஈடுபட்டேனா பிறரை தவறான நோக்கத்தோடு பார்த்தேனா மனதில் எண்ணினேனா பழகினேனா திருமணம் ஆவதற்கு முன் தவறான உறவில் ஈடுபட்டேனா திருமணம் செய்யாமலேயே குடும்பம் நடத்தினேனா இவற்றை குறித்து சிந்திப்போம் ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக மனம் கசிந்து மன்னிப்பு கேட்போம் எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் எப்பொழுதும் பரிசுத்த புனித கண்ணியும் ராயப்பர் சின்னப்பரிடமும் எல்லாரிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன் ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாதையையும் அதி தூதரான புனித மிக்கேலையும் ஸ்நாகவரான புனித அருளப்பரையும் அப்போசலரான சின்னப்பரையும் புனிதர் எல்லோரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் ஆண்டவராகிய சர்வீஸ் நடத்து எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன் எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக இறைவன் நமக்கு தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு மன்னகத்தையும் படைத்த எல்லாம் உள்ள தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய் ஆவியால் கருவுற்று கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார் போந்திய புலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அடைப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர் திழந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் கடவுளின் தந்தையாகிய பக்கத்தில் வலப்பக்கத்தில் கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திருவையை நம்புகின்றேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலை வாழ்வை நம்புகின்றேன் என்றும் என் ஆன்மாவை காத்திட வாழ்க ஆண்டவர் உமுடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய ஆகிய இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியாயே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் இயேசு மரிசூசை என் இதயத்தையும் ஆன்மாவையும் உங்களிடம் ஒப்படைக்கிறேன் இயேசு மரிசூசை என் மரண வேலையில் எனக்கு உதவி செய்ய வாருங்கள் இயேசு மரிசூசை நமது திருத்தந்தைக்காகவும் நமது ஆயுருக்காகவும் நாம் வேண்டுகொள்வோம் கடவுளின் மக்களை நல்வழியில் நடத்திட ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு துணை புரிவாராக நம் பெற்றோர் நமக்கு உதவி புரிவோர் மற்றும் நாம் வேண்டிக் கொள்ள கடமைப்பட்டவர்களுக்காக நமக்கு நன்மை ஆண்டவர் முடிவில்லா வாழ்வை பரிசளிப்பாராக உடன் உழைப்பாளர்களுக்காகவும் பழக்கமானவர்களுக்காகவும் விசுவாசமாக இருக்க செய்து ஆண்டவர் அவர்களை தம் அருகில் வைப்பாராக மறித்த ஆன்மாக்களுக்காக ஆண்டவரே அவர்களுக்கு நித்தியிலே பாற்றியை அளித்தருளும் முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிவதாக சமாதானத்தில் இலைப்பாடுவார்களாக நம் இல்லத்திற்காக திருக்குடும்பத்தை போன்று ஆண்டவர் நம்மை தமது அன்பிலும் சமாதானத்திலும் வைத்திருப்பாராக புனித தொன் போஸ்கோவை இளைஞர்களுக்கு தந்தையும் ஆசிரியருமாக ஏற்படுத்தினீர் அவர் வழியாக கன்னி மரியாயின் துணையோடு உமது திருச்சபையின் புனித சபைகள் செழித்தோங்க செய்தீர் நாங்களும் அதே அன்பு தீயால் பற்றி எரிந்து ஆன்மக்களை தேடவும் உமக்கு மட்டுமே ஊழியம் செய்யவும் எங்கள் கருள் வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் நாம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெபிப்போம் ஜிப்போமாக எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசிர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் போல ஒன்றிணைந்து மனதுடன் வாழ செய்தருளும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் இன்ப துன்பங்களையும் உம்மிடம் நாம் ஒவ்வொருவரும் விடுத்து அவர்களது நிறைவுகளை கண்டுணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பறிவு கொள்ளவும் பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும் இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும் இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் இந்த இரவு நேரத்தில் நம்மை இறைவனிடம் ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் என்னை நேசிக்கின்ற பரலோக தந்தையே இந்த நாளின் முடிவில் உமக்கு நன்றி கூறுகின்றேன் நீர் என்னோடு இருந்ததை நான் உணர்ந்தேன் நான் உண்மை நினையாத போது உமக்கு மீண்டும் நன்றி கூறுகின்றேன் என்னுடைய அம்மாவிற்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய அப்பாவிற்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய சகோதரர்களுக்காக நன்றி கூறுகின்றேன் என்னுடைய நண்பர்களுக்காக நன்றி கூறுகின்றேன் என்னை நேசிக்கின்ற அன்பான இயேசுவே நான் நித்திரை செய்யும் போது என்னோட எனக்கு நல்ல ஓய்வை தந்து என்னை இந்த இரவில் பாதுகாத்தருளும் என்னை நேசிக்கும் இந்த நாள் முழுவதும் நீர் எனக்கு தந்த நல்ல சிந்தனைக்கு நன்றி கூறுகின்றேன் இந்த இரவு முழுவதும் நீர் என்னோடு இருந்து நாளை காலையில் என்னை உம் நினைவால் எழுப்பிவிடும் ஆமேன் நம் திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நம் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம் விண்ணுலகில் இருக்க எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அன்னையின் பரிந்துரையை வேண்டி அருள் வாழ்க ஆண்டவர் உமடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உங்களுடைய திருவயிற்றின் வயிற்றின் இயேசுவும் ஆசை பெற்றவரே புனித இறைவனின் தாயே பாவைகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்று உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க தேங்க் யூ